நாங்கள் வெந்நீர் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கர குளிர், குளிக்கிறதுக்கு வெந்நீர் போட்டுட்ருக்கோம். ஹீட்டர்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறது கிடையாது. எங்கள் பாப்பா வெந்நீர் போடுறது, அதுக்கு ஜுரம் 3 நாளாக ஜுரம். இன்றைக்கி தான் கை கால் மூச்சு கழுவுறதுக்காக வெந்நீர் போட்டுட்ருக்கு. இந்த விறகெல்லாம் உடச்சி அடுக்கி வச்சுருக்கோம். நேற்று தான் உடச்சோம், விறகெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். எல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். பார்த்து சூடு வச்சுக்காத. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் உங்கள்கிட்ட ஒரு வாரம் ஆச்சு பப்பாளி மரத்தை பார்த்து நான். இன்றைக்கி காய் பழுத்திருக்கா இல்லையா என்னன்னு பார்த்துட்டு வருவோம். மழை பெஞ்சு ஈரமாக இருக்கா, இந்த பக்கம் நான் வர்றதே இல்லை. ஓ வரேன், உனக்கு தேவையான தண்ணி எடுத்துட்டு அப்படியே வச்சுக்க, மக்கில் எடுத்துக்க. பூ பூத்துருச்சு. இதெல்லாம் வெட்டி விடணும், எல்லாம் ஒட்டடை பிடிச்சி கிடக்கு. செடியை வெட்டணும், நிறையா வேலை இருக்குது. துளசியும் நல்லா மழைக்கு நல்லா வந்துருச்சு. ஆஹா, வாழைப்பூலாம் கொட்டிருச்சு. காய் இருக்குது, ஆனால் ஒன்றும் பழுக்கலை, பழுக்கிற ஸ்டேஜில் இல்லை எதுவும். சின்ன சின்ன காயாக இருக்குது. இருந்தாலும் ஒரு மாதம் ஆகும் போல் இருக்குது பார்க்கவே. இங்கே கொய்யா மரத்தில் காய்ச்சிருக்கான்னு பார்ப்போம் வாங்க. இல்லை, இந்த 2 நாள் மழையில் நல்லா இதாயிருச்சு. கனகாமரம் பூ பூத்திருக்கு. சின்ன மரம்தான் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் காய் நல்லாயிருக்கும், பெருசாக இருக்கும் காய். சிகப்பு கொய்யா தான். எங்கே இருக்கா எங்கே இருக்கா எங்கே இருக்கா எங்கே இருக்கா எங்கே இருக்கு? இங்கே இருக்கு காய்.
இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. நிறைய காய் இருக்கும், ஆனால் ஒன்றுமே பழுக்கல, சின்னதாக இருக்குது. ரொம்ப நாள் 2-3 நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. ஒரு காய் இருந்துச்சு, ஆனால் அணில் குறைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அணில் தான் நிறையா இருக்குது. மஞ்சள் கனகாமரம், தூதுவளை, கொய்யா கன்று இப்போ ஒன்று வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பெருசாகிட்டு இருக்கு. இதுவும் நந்தியாவட்டம், பெரிய நந்தியாவட்டம். இதுவும் நல்லா இதாயிருச்சு, கலைஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை சூப்பராக இருக்குது, நல்லா தலை தலைன்னு இருக்குது. கனகாமரம் இங்கே ஒன்று வச்சுருக்கேன். இங்கே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். எனக்கு பப்பாளி நினச்சாதான் கவலையாக இருக்குது. நானும் பழுக்கும் பழுக்குன்னு பார்த்தா பழுக்கவே மாட்டேங்குது. இது காக்கட்டான் பூ செடி வச்சுருக்கேன். அடுத்து அங்கே பூத்துருக்கும் பூ காட்டுறேன். பூத்துருச்சு. முல்லைப்பூ சிகப்பு கலர் அரும்போட பூத்துருக்கு பாருங்க. இதெல்லாம் எங்கள் பசங்களோட திங்ஸு. அவன் காணோம், இப்போ பார்த்தானா அவ்வளோதான், எங்கம்மா எங்கம்மான்னு கேட்பான். கத்திரி நாற்று, தக்காளி நாற்று, முருங்கை, செம்பருத்தி, காக்கட்டம்பூ நிறையா பூத்துருக்கு. பாவக்காய், அதுலேயும் பூ இருக்குது பாவக்காயிலையும். நெல்லிக்காய் மரத்தில் நெல்லிக்காயே இல்லை. நெல்லிக்காய் மரம் இருக்குது, ஆனால் காய் ஒன்றுமே காணோம். தென்னை மரம் இதெல்லாம் வச்சுருக்கோம். வாங்க பார்ப்போம். தக்காளி நாற்று, கீரை இது என்ன பொன்னாங்கண்ணி கீரைன்னு நினைக்கிறேன். இது சீத்தாப்பழம். ஏ புளியங்காயே காய்ச்சிருச்சு வீட்டில் தான். எங்கே பாருங்க, நல்லா உப்பு போட்டு, உப்பு மிளகா பச்சை மிளகா வச்சு இடித்து சாப்பிட்டா அப்பா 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 அப்படி இருக்கும். காய் காய்ச்சிருச்சு நிறையா, நல்லா காய் நிறையா இருக்குது. இந்த வருஷம் புளிக்கு பிரச்சனை இல்லை. கொத்து கொத்தா தொங்குது. அடி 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 அடி. தேசன் எந்திரிச்சிட்டான், வாங்க போய் பார்ப்போம். தேஷ்வின் அவங்கவுங்க அடுத்து அவங்கவுங்க போய் உட்காந்துக்கிட்டாங்க. என்ன வேணும்?
முந்திரி வேணுமா?
முந்திரியா? குடு பிள்ளைக்கு இருந்துச்சுன்னா.
மத்தியானம் சாப்பிட்டு
சாப்பிட்டுட்டியா?
ரொட்டி என்ன தர? ஹலோ,
எங்க இருக்கு? அம்மா எங்க வச்சிருக்கான்னு தெரியலையே. அம்மா எங்க வச்சிருக்கான்னு தெரியலடி. பெரியம்மாக்கு தெரியாதே. பெரியம்மாக்கு தெரியாது. அம்மா வரட்டூரு, கூப்பிடு அம்மாவா. ஏ ஒரு ரெண்டு எடுத்து கொடு காயத்ரி, அழுகுறான். எடுத்து கொடுறி, அழுகூடாத. சரி சரி சரி, அம்மா எடுத்து வரப்போ.
எடுத்து தரேன் போ.
ஏ லைட்டு போட்டாச்சு. ஏ என் புள்ள தட்டு வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்கு, நீ என்ன? இங்க வா, அந்த தட்டே போதும், இங்க வா.